மாண்புமிகு தமிழகத்தினுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தர இருக்கின்றார்கள். இந்த பிரம்மாண்டமான இந்த உலகமே போற்றக்கூடிய ஒரு அரங்கம் தமிழ்நாட்டில் இது சாத்தியமானா? கண்டிப்பாக சாத்தியமில்லை. அதை சாத்தியமாகவும் சாதனையாகவும் மாற்றியவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கேட்கல, சத்தமா தெரிக்க விடலாமா? தெரிக்க விடலாமா? கேட்கல. உலகமே கேட்கணும், இந்தியாவே கேட்கணும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எத்தனை பேரோ வந்திருக்காங்க. முதலமைச்சராக இருந்திருக்காங்க, அமைச்சர் பெருமக்களா இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்களா, நாடாளுமன்ற உறுப்பினர்களா, மத்திய அமைச்சர்களா இருந்திருக்காங்க. ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு நாங்க செய்வோம் செய்யறோம்னு சொல்லுவாங்க. செய்யறோம்னு மட்டும் சொல்லாம செஞ்சு முடித்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். கேட்கல, சத்தமா சத்தமா அலங்காநல்லூர் அதிரனு கீழக்கரை அதிரனு சத்தமா கேட்கல. மாண்புமிகு நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதை மட்டும்தான் செய்வார் என்ற அடிப்படையில் பிரம்மாண்டமான ஒரு மைதானம், வரலாற்று சிறப்பு மிக்க மைதானம், நினைத்து பார்க்கவே புல்லரிக்கிறது. யார் வேணாலும் விமர்சனம் செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம். கட்சி பாகுபாடுனால எந்த கட்சியுமே இல்லை. என்னை போன்றவர்கள் பல பேர் சொன்னது இல்லைங்க, இப்படியாப்பட்ட ஒரு மைதானத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு அமைச்சிருக்காங்களே, தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டிப்பாக ஒருபொழுதும் இந்த வரலாற்றை விட்டு கொடுக்க மாட்டாருன்னு சொன்னாங்க. இதெல்லாம் சொன்னா என்ன பண்ணணும்? கிளாப் பண்ணுங்க தயவு செய்து. வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு நம்மளுடைய மதுரை மண்ணில், இந்த மாவட்டத்தில் இந்த பிரம்மாண்டமான அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை இன்னும் சற்று நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களும் மற்றும் அமைச்சர் பெருமக்களும் நம்மளுடைய ஜல்லிக்கட்டு நாயகனாக திகழக்கூடிய மதுரை மண்ணின் ஜல்லிக்கட்டு நாயகனாக இருக்கிற மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களும் சேர்ந்து விழாவை பச்சை கொடியை காட்டி துவந்து வைக்க இருக்கிறார்கள். பிரம்மாண்டமான ஒரு மைதானம், கலாச்சாரம், பண்பாடு, கலித்தொகை, அகநானூறு, புகநானூறிலே சொன்னதை நிலைநாட்டி காட்டியவர் தற்போதைய கலித்தொகையாக செயல்படக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ வேலைப்பாடுகள், எத்தனையோ வேலைகள் அவர்களுக்கு இருந்து அரசியல் ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் எத்தனையோ இருந்தாலும் கூட விளையாட்டுத்துறை அமைச்சரை போயிட்டு அந்த கொடியை அசைச்சிட்டு வா, ஜல்லிக்கட்டு தொடங்கிட்டு வான்னு சொல்லாம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நான் வர்றேன், மதுரைக்கு இன்னும் 2 நாள்ல வர்றேன், எல்லாத்தையும் பார்க்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஜல்லிக்கட்டு வீரர்களையும் ஜல்லிக்கட்டு காளையர்களையும் ஜல்லிக்கட்டுக்காக உயிரையும் கொடுத்து போராடியவர்களையும் நான் கண்டிப்பாக மதுரை மண்ணில், அந்த வீரமிக்க மண்ணில் தமிழ் சங்கம் வளர்த்த மதுரை மண்ணில் சந்திப்பேன் என்று இன்னும் சற்று நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த என்னை ஒரு வர்ணனையாளராக இந்த இடத்திலே புதிதாக நடக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டில் ஒரு வர்ணனையாளராக நான் வந்தது வரலாற்று சிறப்பாக நான் கருதுகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே உலகமெங்கும் போராடிய ஜல்லிக்கட்டை மீட்டுக் கொடுத்த மாணவ மாணவிகள் சார்பாக நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழகமே வியக்கக்கூடிய இந்த விழா, உலகமே போற்றக்கூடிய இந்த விழா இன்று எல்லாரும் இன்னைக்கு YouTube, Facebook, TV channel, Twitter, நம்மளுடைய மீடியா நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் தெரிக்க விடுறீங்க. ஜல்லிக்கட்டுனா இப்படிதான் நடக்கணும், விழா இப்படி சிறப்பாக நடந்திருக்கு, எந்தவித காயம் இல்லாம அரசு விதிமுறைகள் உட்பட்டு நடந்திருக்கு. அதுவும் இந்த பாரம்பரியம் மிக்க இந்த அரங்கத்தில், கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவல் அரங்கத்தில் இந்த விழா என்பது சர்வசாதாரணம் நடப்பது கிடையாது. பாருங்க, தார் கார். உண்மையிலே சொல்றேன், 2 வருஷம் உழைச்சாலும் இந்த கார்ல வாங்க முடியாது. தார் கார் சும்மா பிரம்மாண்டமான ஒரு கார். சங்கர் படம் எப்படி பிரம்மாண்டமோ, பாகுபலி படம் எப்படி பிரம்மாண்டமோ, எந்திரன் எப்படி பிரம்மாண்டமோ, நம்மளுடைய இப்ப வந்திருக்கக்கூடிய பொன்னியின் செல்வன் படம் எப்படி பிரம்மாண்டமோ, அதையெல்லாம் மிஞ்சியதுதான் நம்மளுடைய கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம். பாரம்பரியமும் பண்பாடு மிக்க ஒரு பழமொழி, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் சன்மகனை சான்றோர் என கேட்ட நம்முடைய திருவள்ளுவர் குறளை இந்த இடத்துல ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். கண்டிப்பாக இந்த குறள் சான்றோனாகிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை சாரும். நாங்கள் எல்லாம் பெருமைப்படக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். 2 நாளைக்கு முன்னாடி ஸ்டேடியம் தேவையான்னு சொன்னவர்கள் எல்லாம் நேற்று முதல் தொலைக்காட்சியிலே, டிவியிலே, ட்விட்டரிலே, பேஸ்புக்கிலே இந்த அரங்கத்தை பார்த்து விட்டு அசந்து விட்டார்கள். ஜல்லிக்கட்டுக்கு இப்படி ஒரு செயல்பாடு கொடுத்து இப்படி ஒரு அரங்கத்தை ஏற்பாடு பண்ணி செய்ய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி நன்றின்னு எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் அலங்காநல்லூர் கீழக்கரை சேர்ந்த இப்பகுதியை சேர்ந்த சார்பாகவும் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர் சார்பாகவும் ஜோரா கைத்தட்டி நன்றி தெரிவிக்கலாமா? சத்தமா கேட்கல, சத்தமா அரங்கமே அதில் நீங்க பாருங்க, ஒரு டிக்கெட் எதுவுமே இல்லை. ஏழை விவசாயிகள் அங்கே உட்காந்துருக்காங்க. என்னுடைய அண்ணன் தம்பிகள், பாட்டி தம்பி, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி வேற ஸ்டேஜ்ல யாராச்சும் உட்கார விட்டுருக்காங்களா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை 10 அடியில நீங்க பார்க்கலாம், 10 அடியில் அவர் பார்க்கலாம், அவர் தொடங்கி வைக்கிறதை பார்க்கலாம். அந்த அளவுக்கு இங்கே உட்கார்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை, எந்த ஒரு அரசியல் பிரமுகரும் இல்லை. இங்கே உட்கார்ந்துருக்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா அனைவரும் பொதுமக்கள், ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள், விவசாயிகள், மாடு மேய்க்கிறவங்க. விவசாயிகளுக்கு தான் அந்த வலியும் வேதனை தெரியும். அவங்க உட்கார்ந்துருக்கவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இப்படி ஒரு அரங்கத்தில் என்னையும் உட்கார வைத்தீர்கள் என்று நிறைய தாத்தா பாட்டி அண்ணன் தம்பிலாம் சந்தோஷமா இருக்காங்க. பாரம்பரியம் கலாச்சாரத்தையும் காக்க வந்த பாதுகாவலனாக, பாதுகாப்பாளராக, ஜல்லிக்கட்டு நாயகனாக, விவசாயிகளின் விடிவெள்ளியாக திகழக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் உறுதிமொழி எடுத்து இந்த விழாவினை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த விழாவை சிறப்பு மிக்க செயல்படுவதற்கு உறுதுணையாக இருந்த நம்மளுடைய மாவட்டத்தினுடைய ஐஜி அவர்களுக்கும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், மாநகர காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாநகராட்சி கமிஷனர் அவர்களுக்கும் மற்றும் மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய பிரதிநிதிகள், ஒன்றியம், பேரூராட்சி, நகர அனைத்து கட்சி பிரமுகர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். Animal Welfare Board of India, 108 team, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட அத்தனை பேருக்கும், குறிப்பாக பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த விழா இன்னும் சற்று நேரத்தில் மாண்புமிகு தங்க தளபதியாக திகழக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இந்த விழாவினை துவங்கி வைத்து பிரம்மாண்டமான இந்த விழாவை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். எல்லாம் சந்தோஷமா பாருங்க, கொண்டாடுங்க. வீரத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உலகமெங்கும் எடுத்து செல்லுங்கள். இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த விழாவை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவங்க இருக்கிறார்கள்.